அத்திவாரம் கட்டிடங்களுக்கு ஆதாரமாக கட்டப்படுவது. அனாதை தாய் தந்தையை இழந்தவன். அனுதாபம் ஒருவர் படும் துன்பத்தை பார்த்து அல்லது கேட்டு தாமும் கவலைப்படுதல். அனுபந்தம் ஒரு நூலில் பின்னே சேர்க்கப்படுவது, அதாவது பின்னிணைப்பு எனப்படும். அந்தப்புரம் அரண்மனையில் பெண்கள் தங்குமிடம். அந்தாதி ஒரு செய்யுளில் அந்தம் அடுத்த செய்யுளின் ஆதியாக வரத் தொடுப்பது. அமங்கலி கணவனை இழந்த பெண். அம்பலம் பிரயாணிகள் எவ்வித கொடுப்பனவும் இன்றி தங்கும் இடம். அவிசு வேள்வியில் தேவருக்கு சமைக்கும் உணவு அல்லது உப்பின்றி சமைத்த பச்சரிசி சாதம். அரங்கேற்றம் அறிஞர் முன்னிலையில் நூலையோ கலை நிகழ்ச்சியையோ செய்தல். அரும்பொருட்சாலை பண்டு தொட்டு இன்று வரையிலான நூதன பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்படும் இடம். அருள் பத்திரம் அரசன் ஒருவனுக்கு சேவகம் கைங்கரியம் முதலியவற்றை வியந்து கொண்டாடி அவனுக்கு கிராமம் முதலியவற்றை கொடுப்பதற்கு சாதனமாக எழுதி கொடுக்கும் பத்திரம். அலி ஆணோ பெண்ணோ அல்லாதவர். அல்லங்காடி மாலையில் அல்லது இரவில் கூடும் சந்தை.